நமஸ்காரம். நம்முடைய உடலுக்குன்னு சில சட்ட திட்டங்கள் இருக்கின்றன. அப்போதுதான் ஆரோக்கியமாக இருக்கும். அதற்குத்தான் சர்க்கரை இத்தனை இருக்க வேண்டும், உப்பு இத்தனை இருக்க வேண்டும், இரத்த கொதிப்பு இத்தனை இருக்க வேண்டும், என்னென்னமோ இருக்கிறது. நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு கணக்குகள். ஆனால் இந்த கணக்கு நமக்கு தெரியுமோ தெரியாதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலரும் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறார்கள். எப்போதாவது வந்ததென்றால், நோய் வந்தால் மருந்து சாப்பிடுகிறோம், சரியாகிறது. இப்படித்தான் வாழ்க்கை நடக்கிறது. ஆனால் இந்த உடல் அவ்வப்போது எதிர்க்கும். ஏதாவது நோய் தொற்று வந்தாலோ, தொற்று கூட வேண்டாம், உயிரை காப்பாற்றுவதற்காக ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், அதுவும் நல்ல கிட்னி, இவர் இருந்தா தான் தப்பிக்கவே முடியும், அப்படியே கொண்டு வந்து வைத்தாலோ, இதை போல் எது இருந்தாலும் உடம்பு எதிர்க்கும். அது ஜுரத்திலிருந்து தொடங்கி வலி அது இது எந்தெந்த முறையில் வேண்டுமானாலும் வெளிக்காட்டும். நமக்கு என்ன தோணும்? ஏன் இப்படி உடம்பு எதிர்க்கிறது, ஏன் வலிக்கிறது, ஏன் ஜுரம் வருகிறது, அதெல்லாம் வேண்டாமேன்னு தோணும். அது அதுக்கு இருக்கக்கூடிய இன்டர்னல் செக் மெக்கானிசம், இன்டர்னல் பாதுகாப்பு. ஏன்னா இந்த உடலுக்குன்னு ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்கிறது, ஒரு காம்போசிஷன் இருக்கிறது. அதை மீறி வேறு எது வந்தாலும் அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. அது நோய் தொற்றாக இருக்கட்டும் அல்லது உயிரளிக்க வந்த கிட்னியாகவே இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு ஒத்து போகவில்லை என்றால் எதிர்க்கும். நாம் அதை வேண்டுமென்றே மருந்துகளை கொடுத்து சப்ரஸ் பண்ணலாம், அது வேறு. ஆனால் நல்லதா அது? இது எதற்கு சொன்னேன் என்றால், இதே போல இப்போது பல நாடுகளிலும் எங்கெங்கிருந்தோ வெளிநாட்டவர்கள் எல்லாம் இல்லீகலாக உள்ளே நுழைந்து விடுகிறார்கள். அதனால இந்த நாட்டினுடைய காம்போசிஷனே, டெமோகிராபியே மாறிவிடுகிறது. அதுதான் ஆபத்தாக இருக்கிறது. லீகலாக வரும்போது நாட்டுக்கு சட்டத்திட்டங்கள் இருக்கும், அவர்கள் அதை பார்த்து தான் அனுமதித்திருப்பார்கள், அது புரிகிறது. இல்லீகலாக வரும்போது யாரால் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள், என்ன செய்வார்கள், மோட்டிவ் என்ன, எதுவும் தெரியாது.
அப்படி இருக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய கட்டமைப்பு கண்டிப்பாக அதை எதிர்க்கும். ஆனால் வெளியிலிருந்து பார்த்தால் என்ன தோன்றும்? என்ன யாரோ எந்த நாட்டுக்காரர்களோ வந்து இருந்து விட்டு போகிறார்களே, அதனால் என்ன என்று தோன்றும். அப்படி நம் உடல் இருப்பதில்லையே. எந்த ஒன்று வெளியிலிருந்து வரும்போதும் இந்த காம்போசிஷனுக்கு ஒத்து போகாது. அந்த நாடு வேறு, நம் நாடு வேறு. எல்லாம் மனிதர்களாக இருக்கலாம், அது சரி. ஆனால் பின் எதற்காக ஒரு பாஸ்போர்ட் வேண்டும், விசா வேண்டும், அதற்கென்று லீகல் டாக்குமெண்ட்ஸ் இருக்க வேண்டும், இதெல்லாம் ஏன் சொல்லுகிறார்கள்? எல்லாம் மனிதர்கள் தானே, இருந்துட்டு போகலாம். வாஸ்தவம், எல்லாருமே ஜீவராசிகள் தான். ஆனாலும் இத்தனை சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன என்றால் அந்தந்த நாட்டினுடைய காம்போசிஷன் வேறே, கான்ஸ்டிடியூஷன் வேறே, அந்த நாட்டினுடைய சிவிலைசேஷன்ல இருந்து அனைத்துமே வேறே, கலாச்சாரம், மொழி எல்லாம் வேறே. அப்ப அதற்குள்ள ஹோமோஜெனஸா இருக்கிறது தான் எதிர்க்காமல் இருக்கும். அதுக்கு வெளியிலிருந்து எதுன்னு இருந்தாலும் நேச்சுரலாகவே ஒரு எதிர்ப்பு வெளிப்படத்தான் செய்யும். அதுல ஒன்றும் தவறே இல்லையே. அதற்காகத்தானே சட்டத்திட்டம். அப்படி வெளியிலிருந்து வர வேண்டுமானால் அந்த திட்டங்களுக்கு, சட்டத்துக்கு உட்பட்டு வர வேண்டும். அதை தாண்டி இல்லீகலாக இருக்கும்போது கண்டிப்பாக சத்தம் எழும். அரசாங்கத்திலிருந்து நடவடிக்கையும் வரத்தான் செய்யும். மக்கள் சமுதாயத்திலிருந்து கண்டிப்பா அதுக்கு ஒரு எதிர்ப்பு வரத்தான் செய்யும். வந்தால்தான், எப்படி நம் உடல் எதிர்த்தால்தான் நாம் காப்பாற்றப்படுவோமோ அதே போலத்தான் இந்த நாட்டிலேயும் இந்த அவேர்னஸ் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பொதுவான பேச்சு எப்படி இருக்கும்? யாரோ எப்படியோ வந்து விட்டு போகிறார்கள், இருந்து விட்டு போகிறார்கள், உங்களுக்கு என்ன, அது நமக்கு என்னன்னு விட முடியாது. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னோட இணைக்கப்பட்டிருக்கும். அதற்காகத்தான் சட்டம். ஆனால் நம் உடலை பார்த்தே நம்ம சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அது ஏதோ இந்த வெளியிலெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, உடலுக்கு இருக்கலாம், அதற்கு மற்ற இடத்துலலாம் அதை கடைபிடிக்க கூடாதுன்னு வைத்துக் கொள்ளவே வேண்டாம். தேவையற்ற எந்த டிமோகிராபி சேஞ்சாக இருந்தாலும் அது ஆபத்து தான் இருக்கும். சில நாடுகளிலெல்லாம் அதை ரொம்ப கண்காணிக்கிறார்கள். எந்த ஒரு இடமாக இருந்தாலும் இத்தனை பர்சன்டேஜ் இப்ப எப்படி இருக்க வேண்டுமானால் அந்த நாட்டு மக்கள், வெளிநாட்டு மக்கள் அப்படித்தான் அவர்கள் இருக்க முடியும். அதே போல இருக்கிறது தான் யாருக்குமே நலமாக இருக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.